Relax life.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
உடம்பு ஒல்லியாக இருக்கிறதுக்கு ஒரு ஆசனம் இருந்தால் சொல்லுங்கள் மேம்.
ஒரு ஆசனம் இல்லை, நிறைய ஆசனம் இருக்குது. ஒன் ஆஃப் the ஆசனம் அர்த்தக்கட்டி சக்கராசனம். அதை எப்படி செய்யணும் பார்ப்போம். முதல்ல கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க. கால்களை சேர்த்து வச்சுருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ கண்களை மூடி நேரம் நின்றுக்கிறாங்க. வலது கையை மேலே உயர்த்துறாங்க. ஓகே, இப்போ இடது பக்கமாக சாயிறாங்க. இடது கை அப்படியே தொடையை பிடிச்சிட்டு அப்படியே கீழே வரட்டும். சூப்பர். இப்போ வலது கை மடக்கி வலது கை உள்ளங்கையோட உள்ளங்கை வந்து காதை காது பக்கம் வச்சு ஒரு மைல்டாக ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. உங்கள் கவனம் முழுவதும் ப்ரீத்தில் இருக்கட்டும். இந்த நேரம் ரெகுலராக ஆரம்பித்ததுக்கப்புறம் ப்ரீத்தை ஹோல்ட் பண்ணிக்கிடுவாங்க. நீங்கள் இப்போ தான் இந்த ஆசனம் செஞ்சிட்ருக்கீங்க. நல்லா ப்ரீத்தில் இருக்கட்டும். ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கள். கண்களை மூடி இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் இருந்துட்டு இப்போ ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. நேரம் வந்துடுங்க. இப்போ இதே மாதிரி இடது கையை உயர்த்திக்கிறீங்க. வலது பக்கமாக சாஞ்சிக்கிறீங்க. வலது பக்கமாக சாஞ்சிக்கிறீங்க. கண்களை மூடி இடது கை பார்த்தீங்கன்னா இப்போ காதை ஒட்டி இருக்குது ரெண்டு பேருக்கும். இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி கவுண்டிங் இரு இருக்கிறாங்க. இப்போ காலையிலையும் சாயங்காலமும் இந்த ஆசனம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கிட்ட செய்கிறப்ப, ரெகுலராக செய்கிறப்ப ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸில் உடம்பு வந்து சதை குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்போ மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.